தலைப்பு செய்திகள்.
யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சுகாதார மற்றும் கடற்தொழில் அமைச்சர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் விஜயம். இஷாரா செவ்வந்தியின் தாயார் சிறையில் மரணம். இனப்படுகொலை போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படையினர் மீது இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் உட்பட இருபத்தேழு பேரின் யூடியூப் சேனல்களுக்கு இடைக்கால தடை.
இனி விரிவான செய்திகள். இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள முப்பது சதவீத பரஸ்பர வரிகளிலிருந்து மேலும் நிவாரணம் பெற ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதிக்கு முன்னர் அமெரிக்காவுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்று இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இக்கலந்துரையாடலில் பங்கேற்கும் இலங்கை பிரதிநிதிகள் குழு எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் சுமார் நூறு நாடுகளுக்கு புதிய பரஸ்பர வரிகளை அறிமுகப்படுத்திய நிலையில் இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர வரியை விதித்தார். பின்னர் பல நாடுகளின் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு அதன் செயல்பாட்டை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைக்க ட்ரம்ப் நடவடிக்கை மேற்கொண்டார். இந்நிலையில் புதிய பரஸ்பர வரியை அமெரிக்கா கடந்த ஒன்பதாம் திகதி இலங்கைக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததோடு விதிக்கப்பட்ட புதிய வரி முப்பது சதவீதமாகும். இந்த தீர்மானம் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரும் எனவும் அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதற்கமைய அமெரிக்காவிடமிருந்து வரிச்சலுகையை பெறுவதற்காக ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதிக்கு முன்னர் மேலும் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இலங்கை தீர்மானித்துள்ளது. குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்க இலங்கை பிரதிநிதிகள் குழு அடுத்த இரண்டு வாரத்திற்குள் அமெரிக்கா செல்லவுள்ளதாகவும் ஜனாதிபதியுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயம் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டதாகவும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட கலந்துரையாடல்களின் போது அமெரிக்கா பொருட்களின் இறக்குமதி குறித்தும் அவதானம் செலுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தின் பிரதான மற்றும் ஒரே போதனா வைத்தியசாலையான யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையை சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிச சனிக்கிழமை பார்வையிட்டுள்ளார். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் அமைந்துள்ள மருத்துவமனைகளை சிறந்த மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேம்படுத்துவதன் மூலம் வடமாகாண மக்களுக்கு வினைத்திறனான சுகாதார சேவைகளை வழங்கும் நோக்கில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் இந்த சிறப்பு ஆய்வு விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவு, அறுவை சிகிச்சை பிரிவு, உள்நோயாளிகள் பிரிவுகள், அவசர சிகிச்சை பிரிவு, இருதய சிகிச்சை பிரிவு மற்றும் ஆய்வகங்கள், சிடி ஸ்கேன் பிரிவு, எலும்பியல் மற்றும் சிறுநீரக அறுவை சிகிச்சை பிரிவு, மருத்துவமனையின் மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் அந்த திட்டங்களின் தற்போதைய நிலை மற்றும் எதிர்கால செயற்பாடுகள் ஆகியவற்றை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது வைத்தியசாலை பணிப்பாளர் மற்றும் பிற அதிகாரிகளுக்கு நோயாளி பராமரிப்பு சேவைகளை மிகவும் திறமையானதாக மாற்றுவதற்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. தற்போதைய பிரச்சினைகள் குறித்து ஊழியர்கள் தங்கள் கருத்துக்களை முன்வைக்க வாய்ப்புகளை வழங்கவும் அமைச்சர் இந்த ஆய்வின் போது நடவடிக்கை எடுத்தார். தமிழக கடற்தொழிலாளர்கள் ஏழு பேர் யாழ் கடற்பரப்பில் ஒரு படகுடன் நேற்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிலேயே மேற்படி கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழகம் ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து நேற்று அதிகாலை விசைப்படகில் பயணித்த கடற்தொழிலாளர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள தமிழக கடற்தொழிலாளர்கள் அனைவரும் காங்கேசன்துறை கடற்படை தளத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதுடன் விசாரணைகள் மற்றும் மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் நீரியல் வளத்துறையினர் ஊடக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி நான்கு படகுகளுடன் நூற்றி எண்பத்தி ஒரு தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியின் தாயார் வெலிக்கடை சிறைச்சாலையில் உயிரிழந்துள்ளார். அவர் கடந்த வெள்ளிக்கிழமை மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஷாரா செவ்வந்தியின் தாயார் மற்றும் சகோதரர் இருவரும் கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டில் முன்னதாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் தலைமறைவாகியுள்ள இஷாரா செவ்வந்தியை கண்டுபிடித்து கைது செய்ய போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படையினர் மீது இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மாறாக தமிழர் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகின்றது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் எஸ் சிறிதரன் தெரிவித்துள்ளார். கொட்டகலையில் சனிக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் உட்பட சில விடயங்களை தமிழ் தரப்புகள் தான் செய்தன என்பது போல் வெளியில் ஒரு மாயை காட்டப்படுகின்றது. இதற்கு பின்னால் இருந்து ஆட்சி செய்த கோட்டாபாய ராஜபக்ஷ மற்றும் மஹிந்த குடும்பம் மீது இதுவரையில் எந்த பாய்ச்சல்களும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றங்களை செய்த இராணுவ தளபதிகள் மீதோ அல்லது அதனை மேற்கொண்ட அரசுகள் மீதோ எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் தமிழ் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெற்று வருகின்றது. இது தொடர்பில் நாம் கூடுதல் அவதானத்துடன் இருக்க வேண்டும். மேலும் இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், பத்து பரம்பரையாக இந்நாட்டிற்கு அழைத்தும் ஒரு துண்டு காணி கூட மலையக மக்களுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை. மலையக மக்கள் இருநூறு வருடங்களுக்கு மேலாக இம்மண்ணில் வாழ்ந்து வருகின்றனர். நபர் ஒருவர் பிரிட்டனுக்கோ அல்லது கனடாவுக்கோ சென்றால் அங்கு மூன்று அல்லது ஐந்து வருடங்களின் பின்னர் குடியுரிமை கிடைக்கின்றது, வீடு வழங்கப்படுகின்றது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கின்றது. ஆனால் இந்நாட்டிற்கு பத்து பரம்பரையாக உழைத்த மக்களுக்கு ஒரு துண்டு காணி கூட இன்னும் வழங்கப்படவில்லை.
தொடர்ந்தும் காணி உரிமை அற்றவர்களாகவே வைக்கப்பட்டு வருகின்றனர். மாறி மாறி ஆட்சிக்கு வரும் அரசுகள் அவர்களுக்கு காணி உரிமையை வழங்கவில்லை. ஒரு கொட்டகையை அமைப்பதாக கூட இருந்தால் நிர்வாகத்திடம் அனுமதி பெற வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. அவர்கள் அனுமதி வழங்காத நிலையும் நீடிக்கின்றது. வடக்கு கிழக்கை விடவும் மலையகத்திலேயே காணியில்லா பிரச்சினை, வாழ்வியல் பிரச்சினை, எதிர்கால பற்றிய நம்பிக்கையின்மை உள்ளிட்டவை அதிகளவு காணப்படுகின்றது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்போது வழங்கப்படுகின்ற நாளாந்த சம்பளம் போதுமானதாக அல்ல. தற்போதைய சூழ்நிலையில் நாளொன்றுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கூட போதாமல் உள்ளது. நியாயமான மற்றும் நிரந்தர சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அதற்காக இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ந்து குரல் கொடுக்கும் என தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் சமீப காலமாக அரசாங்கத்தின் கொள்கைகளை சமூக வலைதளங்களில் பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். குறிப்பாக அரசு அதிகாரிகளை அச்சுறுத்தும் வகையில் பதிவுகளை பதிவிட்டுள்ளனர். இதனால் அரசின் செயல்பாடுகள் பாதிக்கப்படுவதாக கூறப்பட்டு வந்தது. எனவே அந்த சேனல்களை தடை செய்ய வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை அடுத்து முன்னாள் பிரதமர் இம்ரான்கான், பத்திரிகையாளர்கள் பலர் உட்பட இருபத்தி ஏழு பேரின் யூடியூப் சேனல்களுக்கு இடைக்கால தடை விதித்து இஸ்லாமாபாத் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனை மீறி அரசினை விமர்சித்தால் அந்த யூடியூப் சேனல்கள் நிரந்தரமாக முடக்கப்படும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து வழக்கின் விசாரணை அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யூடியூப் சேனல்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள இந்த தடையால் மக்களின் கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படுகின்றது. இது கருத்து சுதந்திரத்தை கேள்விக்குறியாக்கும் என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே இதனை எதிர்த்து அவர்கள் மேல் நீதிமன்றத்தில் முறையீடு செய்துள்ளனர். முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் யூடியூப் சேனல் முடக்கப்பட்ட விவகாரம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா முனை மீதான இஸ்ரேலின் போர் தாக்குதலை கண்டித்து அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் போராட்டம் தீவிரமாக நடைபெற்றது. பல்கலைக்கழக வளாகத்தில் கூடாரங்கள் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டங்களை கட்டுப்படுத்தி நடவடிக்கை எடுக்க கொலம்பியா பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் உத்தரவிட்டது. மேலும் யூத மாணவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க தவறியது, மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளில் கொலம்பியா பல்கலைக்கழகம் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இதனால் அந்த பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சிக்காக அரசு நிர்வாகத்தால் வழங்கப்படும் மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாவை நிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு இத்தாலியின் கம்யூனிச கட்சி தலைவர் பால்மோரோ நாடாளுமன்றத்திற்கு முன்னர் சுடப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு குவாத்தமாலா நகரில் மனநோய் வைத்தியசாலையில் இடம்பெற்ற தீ விபத்தில் இருநூற்றி இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி ரெண்டு பாஸ்டில் நாள் நிகழ்வுகளில் கலந்து கொண்ட பிரான்சு அரச தலைவர் ஜாக் சிராக் கொலை முயற்சி ஒன்றில் இருந்து உயிர் தப்பினார். ரெண்டாயிரத்தி பதினாறு பிரான்சில் நீசு நகரில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் எண்பத்தாறு பேர் உயிரிழந்தனர், நானூறு பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.